புதுக்கோட்டையில் பாலியல் தொல்லையால் ஆசிரியர் தற்கொலை செஞ்சு கொண்ட வழக்கில் அந்த ஸ்கூல் ஹெச்எம்க்கு 7 வருஷம் சிறை தண்டனை விதித்து மகளிர் கோர்ட் தீர்ப்பு அளிச்சிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தெற்கு ராயப்பட்டியில் தொடக்க பள்ளி இருக்கு. இந்த பள்ளியில் டீச்சராக புவனேஸ்வரி அப்படின்ற 37 வயசானவங்க வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. அதே ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்த மதிவாணன் 48 வயசான எவனும் வேலை செஞ்சிருந்தான். ஸ்கூல் நேரத்திலேயே புவனேஸ்வரிக்கு மதிவாணன் அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்ததா தெரியுது. இதனால் மனசுடைஞ்ச புவனேஸ்வரி கடந்த 2015ஆம் ஆண்டு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தீக்குளிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இது தொடர்பாக போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு வந்தாங்க. இந்த வழக்கு விசாரணை புதுக்கோட்டை மகளிர் கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணை வந்தபோது நீதிபதி லியாகத் அலி அந்த ஸ்கூல் எச்எம் மதிவாணனுக்கு பெண்ணை பலாத்காரம் செய்து கொடுமைப்படுத்திய குற்றத்துக்காக 7 வருஷ சிறை தண்டனை அளித்து தீர்ப்பளிச்சாரு. இது மாதிரி செயலில் ஈடுபடுற அரக்கர்களுக்கு இந்த தண்டனை போதுமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.